அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். 1 மினிட் ரூல் என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு 11ஆம் அதிபதியும் லக்னாதிபதியும். ஒரு ஜாதகத்தில் எந்த ஜாதகமாக இருக்கட்டும், லக்னாதிபதியும் 11ஆம் அதிபதியும் 6 8 இருந்தாங்கன்னா அந்த ஜாதகருக்கு எந்த ஒரு செயல்லையும் திருப்தி அப்படிங்கிறதே வராது. எந்த தொழில் செஞ்சாலும் அதில் லாபங்கிறதே கிடைக்காது. மனிதன் ஆத்ம திருப்தி அடைகிறதுங்கிறது ரொம்ப சிரமம். எது பண்ணினாலும் பற்றாக்குறை தான் ஜாதகருக்கு இருக்கும். ஒரு நிறைவுற்ற நிறைவில்லாத வாழ்க்கையை ஜாதகர் வாழ்ந்து கொண்டே இருப்பார். எதுலேயும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்காது. ஆதாயம் அப்படிங்கிறது கம்மியாக இருக்கும். மனிதனுக்கு மொத்தத்தில் எதில் பண்ணாலும் திருப்திங்கிறது ஒன்று வேணும். திருப்தி இல்லாத வாழ்க்கை அது சரியாக வராது. லக்னாதிபதியும் 11ஆம் அதிபதியும் 6 8 இருந்தாருன்னா ஜாதகருக்கு எந்த சூழலிலும் எந்த ஒரு விஷயத்திலும் எந்த ஒரு செயல்பாட்டிலும் வாழ்க்கை முழுக்க திருப்தி என்பதே இருக்காது. இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல்கள். நன்றி, வணக்கம்.